வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் நீதிமொழிகள் இருபத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். எது கண்ணியை வருவிக்குமா? மனுஷருக்கு பயப்பட பயம். நம்ம மனுஷருக்கு பயப்படுறோமா இல்லை கடவுளுக்கு பயப்படுறோமா? சிலர் வந்து மனுஷருக்கு பயப்படுவாங்க, ஆனால் கடவுளுக்கு பயப்பட மாட்டாங்க. மனுஷங்களுக்கு பயந்து நடப்பாங்க. அது எதை தான் வருவிக்குமா? கண்ணியை வருவிக்கும். நம்ம எந்த நேரத்தில் விழுந்து போவோம், எந்த நேரத்தில் துவண்டு போவோம்னு தெரியாது. இதை நம்ம கடவுளுக்கு பயந்து நடந்தோன்னா, அவருக்கு பயந்து அவர் சொல்கிறபடி நம்ம அவர் அவருடைய விருப்பத்தின்படி நம்ம நடந்தோம்னா மனுஷர்களுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கடவுளுக்கு பயப்படாமல் மனுஷர்களுக்கு பயந்து நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போ வேணாலும் விழுந்து போவோம். எந்த நேரத்தினாலும் தோல்வி ஏற்படும், எந்த நேரத்தினாலும் விழுந்து போவோம். ஸோ நம்ம பயப்பட வேண்டியது யாருக்கு? முதலாவது பயப்பட வேண்டியது கடவுளுக்கு தான் பயப்படணும், மனுஷர்களுக்கு இல்லை. மனுஷ கடவுளுக்கு பயந்தால் என்ன நடக்கும்னா, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கடவுளை நம்பணும். நம்ம மனுஷர்களை நம்பினோன்னா நம்ம வந்து ஏமாற்றப்படுவோம். எந்த நேரத்தில் மனுஷங்க வந்து செய்கிறேன்பாங்க ஒரு காரியத்தை, ஆனால் செய்ய மாட்டாங்க. கடவுள் அப்படி இல்லை. கடவுள் செய்கிறேன்னு சொன்னால் அது கண்டிப்பாக அதை செய்து முடிப்பார். அதான் சொல்கிறாங்க, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படணும். நம்ம உயர்ந்த அடை அடைக்கலத்தில் வைக்கப்படணும்னா யாரை நம்பணும்? கடவுளை நம்பணும். அவரை விசுவாசித்து நடந்தோன்னா நம்ம எந்த காரியத்துலையும் வெற்றி பெறுவோம். அதான் அந்த வசனங்கள் நம்மளுக்கு உணர்த்துது. நம்ம யாருக்கு பயந்து யாரை நம்புகிறோம், நம்ம நம்மளை நாமே சோதித்து பார்ப்போம்.